ம்.
இப்போ எல்லாமே நம்ம என்னென்னலாம் மருத்துவ ரீதியாக நம்ம சொல்கிறப்ப முக்கால்வாசி வந்து கால்நடை மருத்துவர் அணுகிறது தானே கரெக்டான முறை. சில அனுபவங்கள் வந்து நம்ம நாட்டு வைத்தியன்ற மாதிரி சொல்கிறோம்.
அதான் நம்ம சொல்கிறோம் பண்ணுறோம், அதெல்லாம் ஓகே. நமக்கு தெரியும், நம்ம கற்றுக்கிட்டது நாலு பேர்த்துக்கு சொல்கிறோம், நாலு பேர் அதை தெரிஞ்சுக்குவாங்க. ச நீங்கள் அவர் சொன்னால் இதை பண்ணி பார்க்கலாம், அதை பண்ணிங்க. நம்ம சில விஷயங்கள் நாமளும் செல்லில் பார்க்குறோம் பண்ணுறோம், சில விஷயங்கள் நமக்கு புதுசாக தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கோ, அதை நம்ம சொ பண்ண சொல்கிறோம். அதெல்லாம் ஓகே. நம்ம எல்லா நேரமும் நம்மளே பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன். சிறந்த இது வந்துட்டு
ஏன்னா ஓ மாட்டுக்கும் ஃபோன் வருது, இதுக்கும் வருது, நம்ம பர்சனல் விஷயத்துலையும் நிறைய ஃபோன் வரும் போவோம். இப்போ இதுக்குங்க நம்ம என்னமோ இதில் ஏதோ ஒரு மாட்டுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இல்லை யாரோ ஒருத்தர் நமக்கு பர்சனலாக எதுக்கு கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா, ஆனால் என் மாடு காய்ச்சல் இருக்குது என்ன பண்ணணும், நான் எப்போ நான் நாட்டு வைத்தியம் சொல்லி அந்த நாட்டு வைத்தியம் பார்த்து இது பண்ணுறதுக்கு இதுதான். அதை பண்ணி அது பண்ணுறக்குள்ள அங்கே மாட்டுக்கு நூற்றி நூறு டிகிரிக்கு மேலே காய்ச்சலே மாடு ப பப்பரப்பான்னு படுத்துரு. அப்போ எங்கே போகும்? டாக்டரை ஒரு சொன்ன வர சொன்னால் நூறு இரநூறு கொடுத்தா ஒரு ஊசியை போட்டோமா, இல்லை ஒரு காய்ச்சல் மாத்திரை வாங்கி போட்டால் சரியாக போயிடும். சின்ன சின்ன விஷயத்துக்கே நிறைய பேர் கேள்வி கேட்கும்போது நமக்கு என்னடா எதுக்குடா மாடு கன்று வளர்த்துறாங்கங்கிற மாதிரி ஆயிடுது.
இல்லை, அதுக்கு தான் சொல்கிறேன். இல்லை, இந்த விஷயம் பேசிக் விஷயம், சில விஷயங்கள் தெரியாமல் கேட்குறப்ப உங்கள் மாடு எடுத்துன்னு போயிட்டு வளர்க்குறாங்களா இல்லை வளர்க்குறதுக்கு தெரியுதா அப்படின்னு சில டவுட் வந்துடுது இல்லை?
சில பேர் காசு செலவு பண்ணுறாங்க, சில பேர் காசு செலவு பண்ணுறதுக்கு சலுப்பு போட்டுக்கிறாங்க. காசெல்லாம் வ வருமானம் நமக்கு அந்த மாடுங்கிறது நமக்கு வருமானம் பண்ணி கொடுக்குது. அந்த வருமானம் பண்ணி கொடுக்குற மாட்டுக்கு நம்ம ஒரு நூறு இரநூறு ஒரு உடம்பு சரியில்லைன்னா நம்ம பண்ணித்தான் ஆகணும்.
அதான் நம்ம பெட்ரோல் போடாமல் வண்டி ஓட்டணும்னு நினச்சா எப்படி?
இப்போ நீங்கள் இப்போ நீ இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் பெங்களூர்லேருந்து வீடியோ எடுக்க வரீங்க, ஏன் சரி நம்ம பொழைக்கிறதுக்கு ஏதோ அந்த பையன் வீடியோ எடுக்கிறான்னு சொல்லி நான் இப்போ இது பண்ணுறேன். இருந்தாலும் அப்பப்போ ரெண்டு ஐஸு சாப்பிட்றோம் வாங்கி கொடுக்குறேன், போகாமல் ஒரு பிரியாணி வாங்கி கொடுக்குறேன், காலையில் ஒரு டீ வாங்கி கொடுக்குறேன். எத்தனை வாங்கி கொடுக்குறேன்னு இல்லை, நமக்காக வேலை செய்யுதுன்னு. அப்புறம் நான் அதாட்டா நம்மளும் மாடு வேலை செய்யும் மாட்டுக்கு நம்ம ஏதோ பண்ணித்தான் ஆகணும்.
நீங்கள் இப்படி உதாரணம் சொன்னதுக்கு வண்டிக்கு பெட்ரோல் போடலனாக்கா வண்டியை ஓட்ட முடியுமான்னு ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போகலாமே.
ம் இல்லை, இது ஒன்றை வச்சு சொன்னா தானே மக்களுக்கு அடிப்படையாக புரியும்.